சபா வெயில் சுள்ளுன்னு அடிக்குதுப்பா. அடிக்கிற வெயிலுக்கு வீட்டுல ஒரு ஏசி வாங்கி மாட்டணும். ஏசி வாங்கி மாட்டலாம் சரி, எந்த மாதிரி ஏசி வாங்குறது, நம்மளோட ரூமுக்கு தகுந்தாப்புல எப்படி ஏசியை வந்து செலக்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து குழப்பத்துல வந்து இருப்பீங்க. இவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. நம்ம ஏசி வாங்குறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி விஷயங்களை வந்து பார்க்கணும் அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஏசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏசியில வந்து ரெண்டு டைப் வந்து இருக்குங்க. ஒன்னு வந்து ஸ்பிளிட் ஏசி, இன்னொன்னு வந்து விண்டோ ஏசி. இந்த ஸ்பிளிட் ஏசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை தான் இப்போ லேட்டஸ்டா எல்லா வீடுகள்லையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து சுவத்துல மாட்டுற ஏசி. இதே வந்து விண்டோ ஏசியை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து ஜன்னல்ல மாட்டுற ஏசி. இது வந்து ஹோட்டல்ஸு, ரூம்ஸு இந்த மாதிரி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த விண்டோ ஏசி வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு ஏசி வந்து கம்பேர் பண்ணும்போது நம்ம ஸ்பிளிட் ஏசி வாங்குறதா வந்து பெஸ்ட்டு. ஏன்னா இதுதான் வந்து லேட்டஸ்டா வந்திருக்க ஏசி. அது மட்டும் இல்லாம இந்த ஏசில வந்து நல்ல காத்து வந்து வரும். அதனால நீங்க ஏசி வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஸ்பிளிட் ஏசி வாங்குறது வந்து ரொம்ப நல்லது. இப்ப அதே ஸ்பிளிட் ஏசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து ரெண்டு டைப் வந்து இருக்குங்க. ஒன்னு வந்து இன்வெர்டர் ஏசி, இன்னொன்னு வந்து நான் இன்வெர்டர் ஏசி. இந்த நான் இன்வெர்டர் ஏசி வந்து எப்படி ஒர்க் ஆகும்னா, ஒரு தடவை நம்ம ஏசியை வந்து 25 டிகிரிக்கு வந்து செட் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த 25 டிகிரி வர வரைக்கும் தான் வந்து ஏசியோட கம்ப்ரஸர் வந்து ரன் ஆகும். அந்த டெம்பரேச்சருக்கு வந்து வந்துருச்சு அப்படின்னா கம்ப்ரஸர் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிரும். திரும்ப வந்து டெம்பரேச்சர் அதிகமாயிருச்சு அப்படின்னா கம்ப்ரஸர் வந்து ஆன் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் கம்ப்ரஸர் வந்து ஆன் ஆஃப் மோட்ல வந்து இருந்துகிட்டே வந்து இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் கம்ப்ரஸர் ஆன் ஆஃப் ஆறனால இந்த நான் இன்வெர்டர் ஏசியில வந்து அதிகமான கரண்ட் சார்ஜ் வந்து வருங்க. இதே இன்வெர்டர் ஏசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது எப்படி வந்து ஒர்க் ஆகும்னா, ஒரு தடவை நம்ம 25 டிகிரி டெம்பரேச்சரை வந்து செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டெம்பரேச்சருக்கு வர வரைக்கும் ஏசி வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா வந்து ரன் ஆகும். அந்த டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறமே கூட கம்ப்ரஸர் வந்து ஃபுல்லா வந்து ஆஃப் ஆகாது, அப்படியே மைல்டா வந்து ஓடிக்கிட்டே வந்து இருக்கும். இதுதான் இன்வெர்டர் ஏசிக்கும் நான் இன்வெர்டர் ஏசிக்கும் இருக்கிற வித்தியாசம். நான் இன்வெர்டர் ஏசியை கம்பேர் பண்ணும்போது இன்வெர்டர் ஏசியை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதுல வந்து கம்மியான கரண்ட் சார்ஜ் தான் வந்து வரும். அதனாலதான் நிறைய பேர் வந்து இந்த இன்வெர்டர் ஏசியை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த இன்வெர்டர் ஏசி யூஸ் பண்ணும்போது இதுல இருக்கிற பஞ்சாயத்து வந்து என்னன்னா, இது மேக்சிமம் வந்து பிசிபில தான் வந்து ஒர்க் ஆகுது. ஒரு தடவை வந்து பிசிபி ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து சரி பண்றதுக்கு கிட்டத்தட்ட 20,000 ரூபாய்க்கு மேல வந்து செலவு பண்ணணும். கிட்டத்தட்ட நம்ம ஏசி வாங்குற காசை பாதி போட்டாதான் வந்து நம்ம ஏசி வந்து சரி பண்ண முடியும். இதே நான் இன்வெர்டர் ஏசில வந்து அந்த மாதிரி பஞ்சாயத்து வந்து இருக்காது. அதனால இந்த இன்வெர்டர் ஏசி வாங்கும்போது நம்ம என்ன வந்து பார்க்கணும்னா, எந்த ஒரு பிசிபிக்கு வந்து 5 வருஷம் மேக்சிமம் அதிகமான வருஷம் வந்து வாரண்டி வந்து கொடுக்குறாங்களோ அதை வந்து பார்த்து நம்ம இன்வெர்டர் ஏசியை வந்து வாங்கணும். இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப நான் இன்வெர்டர் ஏசியை வந்து எந்த மாதிரி இடங்கள்ல வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த நான் இன்வெர்டர் ஏசி வந்து வெயில் அதிகமா எப்ப பார்த்தாலும் வெயில் அதிகமா பட்டுட்டே இருக்கும் பாத்தீங்களா, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இந்த ஏசி வந்து ரொம்ப ஆப்டா வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப மொட்டை மாடியில வந்து ஒரு சில ரூம்ஸ் வந்து இருக்கும், அந்த இடத்துல எல்லாம் வந்து பயங்கர வெயிலா வந்து இருக்கும். அப்படி இருக்க இடத்துல வந்து இந்த நான் இன்வெர்டர் ஏசி வந்து போட்டோம் அப்படின்னா கரெக்டா வந்து இருக்கும். ஆனா இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த நான் இன்வெர்டர் ஏசி வந்து அவ்வளோ ஈஸியா கடைகள்ல கிடைக்கிறதே இல்லைங்க. அப்படியே ஒரு சில கடைகள்ல ரேரா கிடைச்சா கூட இன்வெர்டர் ஏசியோட காஸ்ட்டை விட இந்த நான் இன்வெர்டர் ஏசியோட காஸ்ட் தான் வந்து அதிகமா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம இன்வெர்டர் ஏசியவே வாங்கிட்டு போயிட்டே வந்திருக்கலாம். இப்போ அடுத்து எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் வந்து இருக்கும், என்னோட ரூம் சைஸ் இவ்வளோ, ரூம் சைஸுக்கு தகுந்தாப்புல எப்படி நான் வந்து ஏசியை வந்து செலக்ட் பண்றது, நான் 1 டன் ஏசி வாங்குறதா 1.5 டன் ஏசி வாங்குறதான்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு கன்ஃபியூஷன் வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் உங்களோட ஏசியை செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட ரூம் சைஸை வந்து பாருங்க. உங்களோட ரூம் சைஸ் வந்து 120 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னா அப்போ உங்களோட ரூமுக்கு வந்து 1 டன் ஏசியே வந்து போதும். உங்களோட ரூம் சைஸ் வந்து ஒருவேளை 120 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 200 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னா அப்போ வந்து உங்களோட ரூமுக்கு தகுந்தாப்புல 1.5 டன் ஏசியாவது வந்து வேணும். ஒருவேளை உங்களோட ரூம் வந்து ரொம்ப பெருசு, 200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேல உங்களோட ரூம் இருக்கு அப்படின்னா அவ கண்டிப்பா 2 டன் ஏசியாவது வந்து போடணும். அப்பதான் அந்த ரூமுக்கு தகுந்தாப்புல வந்து காத்து வரும். ஸோ இந்த மாதிரி உங்களோட ரூம் சைஸ் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல ஏசியை செலக்ட் பண்ணி வாங்குறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு வந்து டவுட் வரும், இந்த ஏசிலேயே 3 ஸ்டார் 5 ஸ்டார் வந்து சொல்றாங்களேப்பா, எந்த மாதிரி ஏசியை வந்து செலக்ட் பண்றது, 5 ஸ்டார் ஏசி வாங்கினா தானே வந்து நல்லது, இதனால தானே வந்து கரண்ட் சார்ஜ் மிச்சமாகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே 5 ஸ்டார் ஏசியை தான் வந்து வாங்குவாங்க. ஆனா நம்மளோட யூசேஜை பொறுத்து தாங்க நம்ம ஏசியை வந்து வாங்கணும். இப்போ வந்து நீங்க எப்ப பார்த்தாலும் ஏசியை வந்து யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க, வருஷத்துல வந்து 365 நாளும் ஏசியை வந்து யூஸ் பண்றீங்க அப்படின்னா அப்ப வந்து கண்டிப்பா உங்களுக்கு 5 ஸ்டார் ஏசி தான் வந்து வேணும். அந்த மாதிரி 5 ஸ்டார் ஏசியை போட்டாதான் அதுக்கு தகுந்தாப்புல கரண்ட் சார்ஜ் வந்து கம்மியா வரும். இல்ல ஒரு சில பேர் வந்து இருப்பாங்க, எல்லா சீசன்லயுமே வந்து ஏசியை வந்து யூஸ் பண்ணாம வெறும் சம்மர் சீசன்ல மட்டும்தான் வந்து ஏசியை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ரேரா வந்து ஏசி யூஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து 5 ஸ்டார் ஏசி தான் வாங்கணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை. அவங்களுக்கு 3 ஸ்டார் ஏசியே வந்து போதுமானது. ஏன்னா 3 ஸ்டார் ஏசிக்கும் 5 ஸ்டார் ஏசிக்கும் ரேட்டும் வந்து கொஞ்சம் அதிகமாக டிஃப்ரென்ஸ் வரும். கிட்டத்தட்ட 3000 ரூபாய்க்கு மேலே வந்து 5 ஸ்டார் ஏசி வந்து வரும். அந்த மாதிரி இருக்க சமயத்துல நம்ம ஏசியை வந்து கம்மியாக யூஸ் பண்றோம் அப்படின்னா அதுக்கு போய் எக்ஸ்ட்ரா 3000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம பாட்டுக்கு 3 ஸ்டார் ஏசியை வாங்கிட்டு போய்கிட்டே வந்திருக்கலாம். இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டு, ஏசி வாங்கணும்னா எம்புட்டு செலவாகும், அதை முதல் சொல்லுங்க, டப்பு தானே முக்கியம் அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப நீங்க 1 டன் ஏசி வாங்குறீங்க அப்படின்னா 35,000 ரூபாய்க்குள்ள வந்து செலவாகுங்க. இதே 1.5 டன் ஏசி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 45,000 ரூபாய்க்குள்ள வந்து செலவாகும். இதே 2 டன் ஏசி வாங்குறீங்க அப்படின்னா 45,000 ரூபாய்க்கு மேல வந்து செலவாகும். அதனால உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல நீங்க வந்து ஏசியை வந்து செலக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஏசி வாங்கும்போது எப்பயுமே ஒரு ட்ரிக்கை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். சம்மர் டைம்ல நம்ம வந்து ஏசி வாங்காம குளிர்காலத்துல வந்து ஏசி வாங்கணும் அப்படின்னா அப்போ வந்து ரேட் வந்து கொஞ்சம் வந்து கம்மியா வந்து இருக்கும். ஆனா நம்ம சம்மர் டைம்ல என்ன பண்ணுவோம்னா அப்பதான் வந்து நமக்கு வெயிலோட தாக்கம் புரிஞ்சு ஐயோ ஏசி இல்லாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல வந்து ஏசி வாங்குவோம். இதுதான் நிறைய பேர் பண்ற தப்பு. அதனால வந்து இந்த சமயத்துல உங்களுக்கு இமீடியட்டா ஏசி வேணும், ஏசி இல்லாம இருக்கவே முடியாது அப்படின்னா இப்ப வந்து ஏசி வாங்குங்க. இல்லைன்னா கொஞ்ச நேரம் வந்து நாளை கடத்தி டிசம்பர் மாசம் நீங்க ஏசி வாங்குனீங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் நீங்க வந்து லாபம் பார்க்கலாம். அதனால எப்ப ஏசி வாங்குறது, என்ன மாதிரி ஏசி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏசி வந்து வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.